ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கு வந்து நம்ம வெற்றிலை தீபம் போட்டிருக்கோம். ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்ருக்கோம். நடுவில் ஒரு சில காரணங்களால் போட முடியாமல் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து முருகரோட திருக்கல்யாணம், அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து தொடங்கலாம் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தொடங்கியிருக்கேன். நெய் தீபம் வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம் படித்து இன்னைய பூஜை வந்து நிறைவு நிறைவாக பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகா கந்த சஷ்டி வந்து முடிஞ்சிருக்கு. நேற்று சூரசம்ஹாரம் முடிஞ்சது. இன்றைக்கி முருகரோட திருக்கல்யாணம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருந்து அவங்கவங்களோட வேண்டுதலை வந்து முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சுருக்கோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் நிறைவேற்றி கொடுப்பாரு. உங்கள் எல்லாரோட வேண்டுதல்களும் வந்து ந நல்லபடியாக நிறைவேறணும்னு நான் முருகரை வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.